Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனே நம்ம பானா காமிச்சிருக்கோம். அது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏதோ சாப்பாடு தான் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து சாப்பாடு நாம் செய்ய போகிறது கிடையாது. ரொம்ப நாளாக வந்து கடையில் சாப்பிட்ருக்கோம், நாமளே செஞ்சு சாப்பிட்ருக்கோம், வீட்லேயும் சாப்பிட்ருக்கோம். சரி, ஒரு சேஞ்சாக இருக்கட்டுமே, சார் நம்ம கறி எடுத்துன்னு போயிட்டு கடையில் கொடுத்து செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்லலாம் வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, Chicken எடுத்தோம், 1 கிலோ Chicken எடுத்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. அதை வந்து சரி ஏதாவது ஒரு கடையில் கொடுத்து அவங்க எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க கடை கொடுத்துருந்தோம். சொல்லக்கூடாது, பட் வந்து நீட்டாக தான் செஞ்சாங்க. பட் என்ன பண்ணுறது, சாப்பிட்டு பார்க்கும்போது தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் கொடுத்துருந்தோம். 1 கிலோ கறிக்கு வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபா செய்யறதுக்கு அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ கொடுத்தோம். ஆனால் அவங்க போட்ட ஐட்டங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக இப்படி போட்டாங்களான்னு தெரில, பட் நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் போடுவோமோ அதே மாதிரி போட்டாங்க. பட் ஒன்று மதியாக செய்வோம் அப்படி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டீட்டெயிலாக அரைச்சி அப்படியெல்லாம் போடுவாங்க. ஒன்று மதியாக அப்படியே எல்லாம் போட்டு கலக்கி வைக்கிற அதுவே செம்ம டேஸ்ட் ஆகும். சில நேரத்துலலாம் நம்ம என்ன தான் டீட்டெயிலாக போட்டாலும் பட் அவங்க வந்து போட்ட ஒரு விஷயங்கள் அப்படியே கலக்கி வைக்கிறது வந்து செம செம டேஸ்ட், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் இவங்களும் செஞ்சாங்க. 1 கிலோ கறிக்கு வந்து 120 அதிகம் தான். பட் இருந்தாலும் வேறு என்ன பண்ணுறது, வந்துட்டோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சைட்லலாம் பார்த்திங்கன்னா கிராம சைட்லலாம் இந்த மாதிரி இருக்குது. சந்தைக்கறி ஹோட்டல்லையும் சரி, நீங்கள் கறி எடுத்து கொடுத்தீங்கன்னா செஞ்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி தான் இங்கேயும். ஆனால் இது ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது எனக்கு, நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. சரி கொடுத்துருந்தோம். காரம் எவ்வளோ வேணும், லைட்டாக வேணுமா அதிகமாக வேணுமா அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம நண்பர்கள் வந்து எப்பவுமே காரம் கொஞ்சம் தூக்கலாக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க அவ்வளோதான், அப்படியே தெள்ளி அழிச்சு, என்ன சொல்கிறது, அடித்து தள்ளுறாங்க. காரம்னு சொல்லிட்டா போதும், என்னென்ன மிளகாத்தூள் இருக்குமோ, மிளகாத்தூள், தனியாத்தூள், அதுவும் முக்கியமாக இவங்க வந்து போட்ட காரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா. ஃபஸ்ட்டு நம்ம எல்லாமே வந்து பச்சை மிளகா தான் போடுவோம். பட் இது வந்து ஆந்திரா சைடு. ஆந்திரா சைடில் எடுத்தோடனே வந்துங்கன்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு போட்டோன்னே கொஞ்சம் ஷாக் ஆச்சு, என்னடா இது, நம்மளாம் பச்சை மிளகா போடுவோம், இவங்க என்னென்னா காஞ்ச மிளகா போட்டு செஞ்சிட்ருக்காங்களேன்ட்டு. காந்திரானாவே மிளகா தானே ஃபேமஸ்ஸு அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சின்னு அவர் சொன்னால் காரம் காஞ்ச மிளகா போட்டது மட்டும் இல்லாமல் அதில் வந்து இன்னும் மிளகாத்தூள், தனியாத்தூள் வந்து அப்புறம் என்ன மல்லித்தூள், அப்புறம் சீரகம், ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயமும் போட்டாங்க. இது எப்படி இருக்கும்னு நம்மளுக்கும் தெரில. பட் வந்து அவங்களும் கலக்குனாங்க, கலக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் லைட்டாக அவங்களுக்கு ட்ரையாக வேணுமா இல்லை கொஞ்சம் செமி கிரேவியாக வேணுமா அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் செமி கிரேவியாக கொடுங்க, பரோட்டாவுக்கு பரோட்டா சப்பாத்தி தொட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தோம். அதே மாதிரி அந்த அளவுக்கு அவங்க தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிண்டி விட்டு ஓகே இப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாச்சு. ஓகே இந்த அளவுக்கு இருந்தால் கூட ஓகே, ஆனால் டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு. ஆனால் உண்மையாக சொல்லக்கூடாதுங்க, நான் சாப்பிட்டோம், டீட்டெயிலாகவே இருந்துச்சு. டீட்டெயிலானா எப்படின்னா ரொம்ப காரமும் இல்லை. அவங்களாம் காரம் பச்சை காஞ்ச மிளகா போடும்போது மிளகாத்தூள் போடும்போது ஐயோ பயங்கரமாக காரமாக இருக்கும்ல. ரொம்ப சாஃப்டாகவும் காரமே அந்த அளவுக்கு இல்லை. கொட்டும் போது தான் அந்த அளவுக்கு இருந்துச்சு தவிர அந்த அளவுக்கு பெருசாக அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதனால் ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்கும்போது தான் அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபா அந்த பாக்ஸ், அந்த ஒரு பாக்ஸ் பிரியாணியெல்லாம் பேக் பண்ணோம் இல்லைங்களா, அந்த கேன்டீன் கண்டெய்னரு. ஸோ அந்த கண்டெய்னர் பக்கத்துக்காரிலே இருந்துச்சு. அதை வாங்கி பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லான்னு சொல்லியிருந்தோம், பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக எல்லோரும் போடுற மாதிரி வீட்டில் போடுற மாதிரி லாஸ்ட்டாக இறங்கும்போது கொத்தமல்லி போட்டு தான் இறக்குவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி அப்புறம் நான் சொன்னேன் பெப்பர் கொஞ்சம் போடுங்க, போட்டுட்டு இறக்குனா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா அதையும் அவங்க நம்ம சொல்கிறத கேட்டுக்கினாங்க. அது வரையும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போட்டு அப்புறம் கண்டெய்னர் ஒன்று வாங்கிட்டு வந்து 1 கிலோ கறி 2 கண்டெய்னர் சரியாக போச்சு. அதை வாங்கி நம்ம வந்து பார்சல் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு சாப்பிட்டு பார்த்தோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டு. ஆந்திரா குழம்பு தான். என்ன தான் இருந்தாலும் ஒரு ஒரு இடம் ஒரு ஒரு டேஸ்ட் தான். ஒரே இடத்துல டெய்லியும் சாப்பிட்டா அது வேறு டேஸ்ட்டு. அப்பப்போ கொஞ்சம் மாற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ட்ரை பண்ணியிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி அடுத்த ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Times Babu. Bye guys, thank you one second. Bye bye and see you next video.